தனி பிறந்து தென்பாண்டி மண்ணெடுத்து மன்னன் மடிதவழ்ந்து கன்னியாய் பிறந்த கன்னித்தமிழே ஓடி வந்தேன் நாவிலிருந்து. நாயகி நான்முகி நாராயணி கைநளின பஞ்ச சாயி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நெஞ்சு வாகி மாலினி வாராகி சூரனி மாதங்கி என்று ஆகி ஆதியுடையால் சரவண நமக்கே. எல்லாம் வல்ல பிள்ளைவேல் காளி உன்னை வணங்கி பட்டிமன்றத்துக்குள்ள போவோம். ஐயா, ஒரு அருமையான தலைப்பு ஒன்று கொடுத்திருக்கீங்க. மகிழ்வான வாழ்வு என்பது திருமணத்திற்கு முன்பா பின்பா அப்படின்னு கொடுத்திருக்கீங்க. இந்த பட்டிமன்றத்திற்கு நல்லதொரு தீர்ப்பை வழங்க காத்திருக்கின்ற சிவகங்கை தமிழ் சங்கத்தின் தலைவர் ஐயா அவர்களுக்கும், எல்லாம் தெரிஞ்சு வேற வழியே இல்லாம பேசி உட்கார்ந்திருக்க அன்பு சகோதரி கேவமாலினிக்கும், மதிப்பிற்குரிய ஆசிரியர் இந்திரா காந்தி அவர்களுக்கும், உண்மை என்னன்னா நீதி நீதியாக பேசுறேன்னு உட்கார்ந்திருக்க அன்பு ஐயா அறிவழகன் ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு பட்டிமன்றத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி சோனை ஐயா பத்தி ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு உங்கள்ட்ட அனுமதி கேட்டு பேசிக்கிறேன். சோனை கருப்பர் வரலாறு நீங்க சொல்லிட்டீங்க, அருமையா சொன்னீங்க. அந்த இருபத்தோரு தெய்வங்கள் சொல்லுவாங்க. அந்த இருபத்தோரு தெய்வத்துல முன்னோடி தெய்வம் நம்ம சோனை கருப்பர். சோனையாட்ட ஒரு நல்ல விஷயம், ரொம்ப பாசக்காரர், பாசத்திற்காக எதுவும் செய்யக்கூடியவர்.
இல்ல, ஆரம்ப
ஆனால் அந்த பாசத்தில் வேஷம் இருந்தால் அவரை தண்டிக்கக்கூடியவர். அவ்வளவு நல்லவர்.
பேர் பேரன்பும் பெருங்கோபம் கொண்டவன் சொன்னல ஆரம்பத்துல.
ஆமா, கட்டழகானவர். கட்டழகன் அழகன்ல இந்த இருபத்தொரு தெய்வங்கள் அழகான ஏழு ஆண் தெய்வம் சொல்லுவாங்க, ஏழு பெண் தெய்வம் சொல்லுவாங்க, ஏழு ஏழு குழந்தை தெய்வம் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு தெய்வத்துக்கும் இன தெய்வம் மூணு தெய்வம் சொல்லி மொத்தம் இருபத்தொரு சேனைகள் அறுபத்தி மூணு பந்திகள் சொல்வது உண்டு. இதுல இன்னொரு நம்ம இந்திரா நகர்ல இருக்கக்கூடிய சோனையாவுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, அருவமா இருக்கார், உருவமாக இல்லை. அருவமாக எங்கு ஒரு தெய்வம் இருக்கிறதோ அதற்கு அளவிற்கடங்காத சக்தி உண்டு. உருவமா இருக்க தெய்வத்துக்கு தான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ். இத்தனை மணிக்கு திறக்கணும், இத்தனை மணிக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணணும், இப்படி எல்லாம் பூஜை பண்ணணுங்கிற கண்டிஷன்ஸ் இருக்கும். ஆனா அருவமா இருக்க தெய்வத்துக்கு எது வேணாலும் செய்யலாம். அது தீட்டுக்கிட்டு எந்த கணக்கும் கிடையாது. சூடம் இருக்குன்னா சூடம் தான், எந்த எதுவுமே இல்ல. மனசார சொல்றேன், நீ கேள்றானா வந்து நிப்பாரு. அவ்வளவு விசேஷமா இருக்கக்கூடிய நம்ம சோனியா எப்படி எதை பார்த்திருக்காருன்னா அக்கினி மூலையை பார்த்திருக்காரு. சிவகங்கையில அக்கினி மூலையை பார்த்து நேர் பார்வையா இருக்காரு. அவ்வளவு கோவக்காரர். நீங்க பாசத்தோட கேட்டா அப்படியே உருவக்கூடிய தன்மை வந்து நமது இங்கிருந்த சோனையாருக்கு உண்டு. அதே மாதிரி ராக்கச்சி தொட்டிச்சி ரெண்டு தெய்வம் இருக்கு. தொட்டிச்சி வரலாறுலாம் ரொம்ப பெரிய வரலாறு. செங்காலை அப்படிங்கிற மன்னனுடைய மகள் தான் தொட்டிச்சி. பார்ப்பதற்கு மிகவும் பேரழகி. அவள் மாதிரி அழகி யாரும் கிடையாது. அவள் மாதிரி வெள்ளை குதிரை ஓட்டக்கூடிய தன்மை, குதிரை ஓட்டக்கூடிய தன்மை வேற எவருக்கும் கிடையாது. காற்றை காட்டிலும் மிகு வேற வேகமாக வெள்ளை குதிரை ஓட்டக்கூடிய சக்தி படைத்தவர். அவள் மாதிரி என்ன செய்ய முடியாது, காட்டுல விலங்குகளை வேட்டையாட முடியாது. அவ்வளவு சிற சிறப்பு வாய்ந்த அம்பாள் தொட்டிச்சி.
அந்த சமூகத்துல என்ன ஒரு கட்டுப்பாடுனா, காலையில போனா போய்க்கலாம், எல்லாம் ஃப்ரீயா வந்து சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள, அதாவது அந்தி சாயுதற்குள்ள என்ன செய்யணும், அந்த கூட்டத்திற்கு வந்து அந்த பெண் வந்து சேர்ந்தா தான் அந்த பெண்ணை ஏற்றுக்கொள்வார்கள். காலம் தவறி ஒரு நாள் நைட்டு வெளியே போயிட்டு இருந்தாலும் என்ன செய்ய மாட்டாங்க, அந்த பெண்ணை உள்ளே ஏத்துக்கிற மாட்டாங்க. அப்படிதான் தொட்டுச்சி வந்து ஒரு மானை தேடி போறா. மானாலே பிரச்சனை, சீதா பிராட்டிக்கு மானால பிரச்சனை வந்துச்சு. அந்த மாதிரி அம்பாள் தொட்டுச்சி போறா, மானை தேடி போகும்போது மான் மறைந்து மறைந்து போகிறது. அப்படி நான் பொழுது போனது தெரியல, பசி மயக்கத்துல மயங்கி கீழே விழுந்துட்டா. அடுத்த நாள் காலையில பக்கத்து ஊர்க்கா எல்லையில கிடக்குறா. ஊர்க்காரங்க தூக்கி அந்த அவளுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்து சொல்லி அவங்க அப்பா கூப்பிட்டு வர சொல்றாங்க, செங்காலை கூப்பிட்டு வர சொல்றாங்க. செங்காலைக்கு மகள் மீது அதிக அளவுக்கான பிரியம் அதிகம். ஆனால் நமது கட்டுப்பாடு போயும் என்பதற்காக இந்த பெண் எனது பெண் இல்லை, எனக்கு பெண்ணு வேணாம்னு சொல்லி திரும்பி போயிடுறாங்க. அவ என்ன பண்றா, ரொம்ப கோவப்பட்டு, நான் என்ன தப்பு செஞ்சேன், நான் எந்த தவறும் செய்யவில்லை, மயங்கி விழுந்த ஒரு குற்றமா அப்படின்னு சொல்லி கற்பண்டத்தை சூலாயத்துல குத்தி இறந்து போயிடுறா. அதுக்கப்புறம் தான் தெய்வத்திற்கான சக்தி அவளுக்கு கிடைச்சி தொட்டுச்சியாக நமது தென் தமிழகம் தமிழகம் ஃபுல்லா கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அவ்வளவு சக்தியானவள். இது என்ன விசேஷம்னா, கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் அவளை நோக்கி சாமி கும்பிட்டோம்னா உடனே மனுஷியம் கல்யாணம் முடிஞ்சிடும். அது வந்து இங்க ரூபமா இல்லாம அருவமா இருக்கு. அருவமா இருக்க எல்லா தெய்வத்திற்கும் அதிகப்படியான சக்தி உண்டு. எல்லா விதமான சக்தியும் இருக்கக்கூடிய தெய்வம் வந்து தொட்டுச்சி. அதே மாதிரி ராக்கச்சிக்கு வந்து அதுக்கு ராக்கச்சியோட ஆரம்பம் எதுனா அழகர் கோயில் மலை இருக்கு, ராக்கச்சி அம்மன் தீர்த்தம் தான். தேவர் கணங்கள் ராட்சச கணம்னு சொல்லுவோம். அந்த ராட்சசி ராட்சசிங்கிற வார்த்தை என்ன செய்யுது, ராக்கச்சி ராக்கச்சி அப்படி மாறிடுச்சு. அவ என்னன்னா அனைத்து விதமான பெண்களுக்கும் பாதுகாப்பான தெய்வம் ராக்கச்சி தெய்வம் சொல்லுவாங்க. ஏதோ ஒரு நல்லது கெட்டது நினைச்சுன்னா ராக்கச்சி தீர்த்தத்தை வாங்கி தொழிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நீராகவும் நெருப்பாகவும் இருந்து காப்பாற்றக்கூடிய ராக்கச்சி தெய்வம் இங்க வந்து அருவமா இருக்கிறது. இவ்வளவு சிறப்பான இடத்துல நம்ம பேசுறதுக்கு நம்ம குடுப்பினை இருந்தா மட்டும்தான் பேச முடியும். அப்படி ஒரு இடத்தில் நமக்கு வாய்ப்பு கொடுத்த நிர்வாக கமிட்டி இருக்க வாழ்த்து வாழ்த்துக்களையும் தமிழ் அமுதத்திற்கு நன்றியை தெரிஞ்சுக்கிட்டு பட்டிமன்றத்துக்குள்ள போறோம். ஐயா, இதுல என்ன ஒரு சந்தேகம், திருமணத்திற்கு முன்புதான் நாங்கள் அனைவரும் சந்தோஷமாக இருந்தோம். திருமணத்திற்கு பின்பு வேற வழி இல்லாமல் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கிறோம். திருமணத்திற்கு முன்பு அன்பு சகோதரி இப்படி இருந்தாங்க, இப்படி ஒல்லியா இருந்தாங்க.
கட்டவரல் ஆயிட்டாங்க. இப்ப முதல்ல சுண்டு விரல் மாதிரி இருந்தது, இப்ப கட்டவரல் ஆயிட்டாங்க.
ஆமா, பாப்பா மாதிரி இருந்தாங்க. திருமணத்திற்கு அப்புறம் பீப்பாவாக மாறிவிட்டார். அது என்ன காரணம் சொல்ல முடியாது. இப்படி இருந்த மாப்பிள்ளை வேற வழி இல்லாம இப்படி ஆயிட்டார். ஏன்னா என் தங்கச்சி அவ்வளவு அருமையா சமைச்சு போட்டுச்சு.
என்ன நடந்துச்சுப்பா?
சமைச்சு போட்டது கூட பிரச்சனை இல்லை, நான் சமைச்சதை நீங்க சாப்பிட்டே ஆகணும் கண்டிஷன் கொடுத்து பாருங்களேன். அந்த சாப்பாடை சாப்பிட்டு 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 மாப்பிள்ளைக்கு வயிறுலாம் ஊதுறதான் மிச்சம். இதுல வந்து அருமையா சமைக்கிறாங்களாம். சரி ரைட்டு சொன்னாங்க. நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து அம்மா சொன்னாங்க. அதுக்கு மேல இவங்க சொன்னாங்க, நம்ம இந்திரா காந்தி அம்மா சொல்லும்போது திருமணத்திற்கு பின்புதான் நாங்கள் நிறைய கொடுக்குறோமா? இல்ல, திருமணத்திற்கு முன்பு நாங்கள் எங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருந்தோம். திருமணத்திற்கு பின்புதான் மனைவிக்கு, மகனுக்கு, மகளுக்கும் சொல்லி பிறருக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னைக்காவது நீங்க எங்களை யோசிச்சிருக்கீங்களாமா? ஒரு தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போனா உங்களுக்கு எவ்வளவு ரூபா சேலை வேணும், என் மகளுக்கு எவ்வளவு ரூபா வேணும், என் மகனுக்கு வேணும்னு நினைச்சிருக்கீங்களே தவிர புருஷனுக்கு அவருக்கு என்ன கொடுக்கறத கட்டிக்கிடுவார்.
அது மட்டும் இல்லப்பா, அன்னைக்கு அன்னைக்கு தீபாவளி ட்ரெஸ் எடுக்க போயிட்டு ஒவ்வொரு சேலையா வந்து என்ன செய்யுது, பேஸ்புக்ல போட்டு விடுது.
ஒரு வேஷ்டி போதும், சட்டை போதும்,
எதுக்குமான்னு கேட்கிறேன், எதுல லைக் அதிகமா வருதோ அதை எடுக்கலாம் பாக்குறேன் அப்படிங்கிறாங்க.
அப்படி போய்கிட்டு இருக்கு. இதுல வந்து திருமணத்திற்கு பின்புதான் மகிழ்ச்சியா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, திருமணத்திற்கு முன்பு நீங்கள் எவ்வளவு சந்தோஷமாக இருந்தீர்கள்? திருமணத்திற்கு பின்பு சந்தோஷம் போட்டு இருக்கா? சந்தோஷமே இல்ல. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, வேற வழியே இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுல அடுத்த ஒரு இப்ப இது பட்டம் பேர் சொன்னாங்க, தண்டச்சோறு தண்டச்சோறு சொன்னாங்க.
கொஞ்சம்
தண்டச்சோறு இல்லம்மா, தண்டம் சோறு. தண்டம் யார் கையில இருக்கும்? திருமணமாகாமல் இருக்கக்கூடிய பாலமுருகன் கையில் இருக்கும். அந்த தண்டம் தான் வழிகாட்டும். அந்த தண்டத்தை வழி புடிச்சு நீ வந்து மேல வரணுங்கிறக்காக தண்டம் சோறுங்கிறத தண்டச்சோறு மாறிடுச்சு. பேர் காரணம் தெரிஞ்சுக்கிறீங்க. சும்மா திட்டுறதுக்காக சொல்றது. உங்க கையில தண்டம் இருக்குடா, படிப்புங்கிற தண்டம் இருக்கிறது, உழைப்புங்கிற தண்டம் இருக்கிறது, அதை கொண்டு நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் அப்படிங்கிற சிம்பாலிக்கா சொன்னது தண்டச்சோறு.
Very good very good.
அடுத்த வார்த்தை சொன்னாங்க, குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம். ஆமா, இல்லைன்னு சொல்லல. அது கூட்டு குடும்பமாக இருக்கும் போது என்று தனி குடும்பமாக இருந்துச்சோ அதெல்லாம் பிரைவேட் காலேஜ் ஆகி போச்சு, ஒண்ணுமே சொல்வதற்கு இல்லை. அதுக்கு சொன்னாங்க, பார்த்தா நேற்று சுமங்கலி பூஜை நடந்துச்சு. நேற்று நடந்து வரலட்சுமி பூஜைமா. வரலட்சுமி பூஜையில சுமங்கலி கலந்து கொள்வார்கள், கன்னி பெண்கள் கலந்து கொள்வார்கள். இப்படிதான் கல்யாணம் ஆனோன்னு எது சொல்றதுன்னு தெரியாம போய் சொல்லிட்டு உட்கார்ந்துருது.
எல்லா விரதம் இருக்கட்டும், மௌன விரதம் இருந்தாலே நம்ம மகிழ்ச்சியா இருப்போம்.
அதுல பெண்கள் மிகவும் சந்தோஷமா போனாங்களாம். சந்தோஷமா தான் போனாங்க. ஏனென்றால் அம்பாலே எனக்கு கிடைச்ச அடிமை ரொம்ப நல்லவன், என் புருஷன் ரொம்ப நல்லவர், என்ன சொன்னாலும் நான் சொல்வதை கேட்பாரு, நான் சொல்ற கேட்கிற அடிமையை கொடுத்தவருக்கு நன்றி சொல்லிட்டு போனாங்கம்மா.
எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவார், எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவார் அப்படிங்கிறதுக்காக.
அதே மாதிரி வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை வந்து காற்றாற்று வெள்ளம் போன்றதான். கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்தது வந்து ஆற்று வெள்ளம் போன்றதுதான். காற்றாற்று வெள்ளம் வந்து எப்பயாவது வரும், இருக்கிறதுக்குள்ள அடிச்சு காலி பண்ணிட்டு போயிடும். அது வழியை தானாக தேடிக்கொண்டு போகும். ஆனால் ஆற்று வெள்ளத்துக்கு வந்து மண்ணே இல்லாம மணலே இல்லாம வெறும் கட்டாந்தரையா கிடக்குமா. வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லாம போச்சுமா. அப்படிதான் இருக்கு, வீணா தரையா கிடக்குமா.
வீணா கடல்ல கிடக்கு.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஹேமாலினி தங்கச்சி சொல்லும்போது சொன்னாங்க, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் ஆயிட்டு உட்காந்துட்டு நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடி மகிழ்ச்சி நீங்க சொல்லலாமா நீங்க சொன்னீங்க. அம்மா நாங்களும் கேட்கல, அனுபவப்பட்ட பிறகுதான் தெரியுது எவ்வளவு கஷ்டம்னு.
பட்டவின் தான்
அனுபவிச்சவங்க பட்ட கஷ்டத்தை சொன்னா யாராவது திருந்துவாங்கிற கதை சொல்ல வந்திருக்குமே தவிர, ஆஹ் பட்டப்பின் ஞானி ஞானியாக இருந்து சொல்றோம், கல்யாணம் பண்றது ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தைரியமா வந்திருக்கோம்.
பட்டவின் ஞானி.
ஆனா உங்களால சொல்ல முடியாம நீங்க உட்கார்ந்துருக்கீங்க.
இல்ல இல்ல, இவர் வீட்டுக்காரர் என்ன செஞ்சு, வீட்டுக்காரமா நான் வந்து சாமியார போறேன் அப்படின்னு கிளம்பினாரு. அப்ப தெரிஞ்சு என்னை உறுப்பினர் கெடுத்தது பார்த்தாலும் நீ சாமியார் போய் பல பேரை கெடுக்கணும் அப்படின்னு சத்தம் போட்டார்.
அடுத்த வார்த்தை சொன்னாங்க, திருமணத்திற்கு பின்பு வந்து ஐயா வந்து ரிங் டோன் மனதில் நின்ற காதலியே கணவனாக வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு பாடினாராம். அவர் நினைச்சாரு, நானே தான் நினைச்சேன் நயன்தாரா கட்டிக்கணும், அதெல்லாம் மனசு அதெல்லாம் நடக்குமா?
சுத்தியில
அவர் வேற வழி இல்லாம அதை நினைச்சு வச்சுக்கிட்டு இருக்காரு. சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? அவங்க நினைப்பை நினைப்பு வச்சு ரிங் டோனை வச்சிருக்கோமா, அதை தெரியாம நீங்க தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீங்களேம்மா. அடுத்த வார்த்தை சொன்னாங்க, நான் வந்து நிறைய படிச்சிருக்கேன் இல்லைன்னு சொல்ல, கல்யாணத்திற்கு முன்பு வந்து சாதாரண பிஎஸ்சி பிஎட் முடிச்சேன், அதுக்கப்புறம் M S C B Ed, M A, M S M S psychology படிச்சேன். என்ன காரணம்? என் வீட்டுக்காரர் டீச்சர், ஒரு சந்தோஷம், பிள்ளை படிக்க போச்சுன்னா பேசாம அதே மாதிரி தொண தொணன்னு ஏதாவது பேசிட்டு இருப்பா. அதற்காகவே ஒரு டிகிரியை போட்டு நான் படிக்கிறேன் படிக்கிறேன் சொல்லி நிம்மதிக்காக படிச்சது இத்தனை டிகிரி ஆகி போச்சுன்னா அப்ப எந்த அளவுக்கு நீங்க குடும்பத்துல பாடா படிச்சிருப்பீங்க புரிஞ்சுக்கோங்கம்மா.
இப்ப வீ இப்ப வீட்டுக்கு போறேன், டம்ளர்ல பிஏ பிஏ பிஏன்னு போட்டுருக்கு, பிஎஸ்சி போட்டுருக்கு. என்னம்மா போட்டுக்கிட்டேன், நீங்க தான் டிகிரி காப்பி கேட்டீங்கல்ல அப்படிங்கிறாரு.
அதே மாதிரி சொன்னாங்களாம், உடம்பு சரியில்லாம சமைக்கிறாங்களாம், உடம்பு சரியா இருந்தாலும் சமைக்கிறாங்களாம். எப்பமா நீங்க சமைச்சிருக்கீங்க? ஏதாவது ஏங்க போன் பண்ணி உடனே என்ன செய்யறது, சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, இல்லாட்டி ஆன்லைன்ல புக் பண்ணிட்டு காசை நீங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சமைக்கிறீங்களா? அதெல்லாம் நல்ல சாப்பாடு சமைச்சா ரொம்ப காலாச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு ஆண்மகனையும் கேளுங்கள், உங்களுடைய உணவு எப்படி இருக்குன்னா எங்க அம்மா சமைச்ச மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க தவிர யாராவது ஒருத்தர் வந்து என் மனைவி சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா? சத்தியமா சொல்ல மாட்டாங்க. நீங்க சொல்லுவீங்களா புருஷன் சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்குன்னு? சொல்லவே மாட்டீங்க. எங்க அம்மா மாதிரி முடியுமா அப்படின்னு தான் சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு தானே எங்களை வச்சிருக்கீங்க. அடுத்து ஒரு பெரிய கதை சொன்னாங்க, மிக்சி கதை சொன்னாங்க. அது எங்க கணவி மனைவி வெளியே போனோடனே நீங்க கணவனை நம்பாம மிக்சி போட சொன்னாராம். ஆமா, அவர் மிக்சி எடுத்துக்கொண்டு போனார். எங்கே போனாரு? பொண்டாட்டி வீட்டுக்கு போன தான் அம்மாவை பார்க்க போக முடியுங்க, அம்மா வீட்டுக்கு போனார். அப்ப நீங்க போன் பண்ணீங்க, உடனே மிக்சி எடுத்து போட்டு பார்த்துருக்காரு. அடுத்து தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்காரு. ஏன்னா நீங்க வந்தப்படுத்த அம்மா அப்பா பிரிச்சிருக்கீங்க, அண்ணன் தம்பியை பிரிச்சிருக்கீங்க, அக்கா தங்கச்சி எல்லாத்தையும் பிரிச்சிருக்கீங்களேம்மா. யாரம்மா விட்டுருக்கீங்க நீங்க? தாய் நீங்க வந்து என்ன செய்றீங்க? அம்மா அப்பா விட்டு கணவனுக்காக வாரம் சொல்லிட்டு கடைசியில வந்து என்ன செஞ்சிருக்கீங்க? எங்களையும் கணவன் அம்மா அப்பா விட்டு தனி கொடுத்தனங்கிற பேர்ல தனியா கொண்டு வந்து வச்சு செய்யற தொல்லை இருக்கு, அதை மறக்க முடியுமாயா?
மீனாட்சி, நீங்க சமைச்சது சமை நீங்க தான் சமைக்கிறியா? அன்னைக்கு சாப்பாடு நல்லா இல்லை திட்டுறாருமா. திட்டுன உடனே என் வீட்டுக்காரம்மா சொல்லுது, அவர் தான் சமைச்சாரு, அவரே திட்டிக்கிறார் அப்படின்னு.
அதே மாதிரி குடும்ப தலைவரின் பேர் வந்துட்டான். எந்த காலத்துல இருக்கிய? குடும்ப தலைவர் பேர்ல ரேஷன் கார்டு வரவே இல்லை, குடும்ப தலைவிங்கிற பேர்ல மாறிடுச்சு. கரண்ட்ல அப்டேட்ல இருக்குமா? ரேஷன் கார்டுல பேர் வருவதற்கு அடி வாழ்நாள் கூட அடிமையா இருக்க முடியுமா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திருமணம் ஆன பின்புதான் முதியோர் இல்லம் அதிகமா இருக்கிறது. கல்யாணத்துக்கு முன்னாடி யாராவது அப்பா அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்தை சேர்த்திருக்காங்களா? கல்யாணம் ஆன பிறகு தானே செய்தாங்க. முதியோர் இல்லத்தில் மாமனார் மாமியார்கள் நீங்க சேர்க்கிறீர்கள். உங்க மாமனார் மாமியார் சேர்த்து விட்டு நீங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க, திருமணத்திற்கு பின்புதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா என்னதான் சாதா கிரைண்டர் இருந்தாலும் டாப் அப் பவுடர் இருந்தாலும் வெட் வெட் கிரைண்டர் இருந்தாலும் என்ன செய்யுது, நாங்க வாங்கிட்டு வந்து மாவு தான், வேற வழியே இல்லை. மூணு கிரைண்டர் இருக்கும், ஆனா ஒரு கிரைண்டர் நீங்க மாவாட்டுறது கிடையாது. ஏங்க வரையில ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வாங்க. அந்த ஒரு சொல் மாவு பால் இந்த ரெண்டை மட்டும் கொடுத்துட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அடுத்த வார்த்தை சொன்னாங்க, அப்படி குத்து விளக்கு ஏற்றி ஒரு பாட்டுல அருமையா படிச்சிய, குத்து விளக்கு என்னைக்கு கொண்டு வந்து உள்ளுக்குள்ள வச்சீங்களோ அதோட முடிஞ்சு. என்னைக்கு நீங்க மறுபடியும் குத்து விளக்கு ஏத்திருக்கீங்க? பொதுவா காலையிலும் சாயந்தரம் விளக்கேத்தணுங்கிறது நம்ம ஐதீகம். என்னைக்காவது விடிய காலை எந்திரிச்சிருக்கீங்களா? கேமாலை காலையாத்தான் எந்திரிச்சீங்கன்னா என்னண்ணே அத்த ராத்திரி அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சொல்றாரு, எந்திரிச்சு விளக்கேத்த சொல்றாருலாம் நடக்கக்கூடிய காரியமா அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரிம்மா, சாயந்தரமா விளக்கேத்துமா, மெகா சீரியல் ஓடிக்கிட்டு இருக்கு, சீரியல் முக்கியமா விளக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க குத்து விளக்கு ஏத்தி வந்து குடும்பத்தை நல்லா வச்சிருக்கீங்களா?
பாக்கியலட்சுமி பாண்டியன் ஸ்டோர் தான் இவருக்கு முக்கியம்.
இதே இது சரிம்மா சாரிம்மான்னு சொன்னா வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா யார்கிட்ட? மனைவிட்டே அம்மாட்ட யார் சொல்லுங்க? இதே வார்த்தையை நாங்க அம்மாட்ட சொன்னோம்னா சரிம்மா சாரிம்மா நீ சொல்லலாம் கேட்டுக்கிறேன்னு பெற்ற தாயிட்ட சொன்னா அம்மா பிள்ளையா இருக்கேன் பேரு, அம்மா பிள்ளையா இருக்கேங்கிற பேரு. அது மனைவி சொல்றது ஆமா கேட்டா பொண்டாட்டி தாசனா இருக்கேன்.
அது மட்டும் இல்லப்பா, மனைவியும் அம்மாவும் சண்டை கொடுத்துட்டான்னு வைங்க, நீ யாரு பக்கம்னு கேட்ப. இவர் என்ன சொல்றாரு, என்ன சொன்னா தெரு பக்கம்னு வந்துடுறாரு வெளியில. தப்பிச்சுக்கிறதுக்கு வழி என்ன இருக்கு?
ஐயா, திருமணத்திற்கு முன்பு பசுமை நிறைந்த நினைவுகளை பாடித்திருந்த பறவைகள் சந்தோஷமா இருந்தோம். திருமணத்திற்கு பின்பு ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, நான் பிறந்த காரணத்தை நானே அறியும் முன்னே அப்படிங்கிற நிலைமையில நாங்க இருக்கோம். இதுல வந்து சந்தோஷம் எங்க இருக்கும்? மனசாட்சியை தொட்டு சொல்லணும். நல்லா நினைச்சு பாருங்க, நீ எப்படா சந்தோஷமா இருந்தீங்கட்டா?
அது போடலையா?
எல்லாரும் திருமணத்திற்கு முன்பு இருந்த காலத்தை தான் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்தோம் சொல்லி கடைசி வரைக்கும் தான் சொல்லுவாங்க.
அது ஹீட் வருமா?
எங்க அப்பா கிட்ட அதான் சொல்லுவாரு, உங்க மாத்தால கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ரொம்ப சந்தோஷமா இருந்தேன்டா, கல்யாணம் பண்ண பிறகு சந்தோஷமே போச்சா அப்படின்னு சொல்லுவோம்.
இதுதான் ஹீட் வரும். ஹீட் வேணுமா? யார் எள்ளு சொன்னானே?
இப்படிதான் எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல கல்யாணம் தாலி கட்டி முடிச்சு எங்க மாமனார் வந்து கண்ணுல கண்ணீரா ஊத்துச்சு.
எள்ளு. ஆ, அவனுக்கு அவனுக்கு எல்லாம் தெரியும்ல.
நான் சும்மா இருக்க முடியாம, மாமா எதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, உங்க பொண்ணை நான் பத்திரமா பார்த்துட்டே சந்தோஷமா இருந்தேன். அவர் சொன்னார், ஏன் மாப்பிள்ளை கேட்கிற, இத்தனை நாள் நான் பட்டுக்கிட்டு இருந்தேன், நீ வாழ்நாளுக்குள்ள என் மகட்ட நீ படணுமே நினைச்சு உன்னை நினைச்சு அழுதையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படிதான் என் திருமண வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறதே தவிர திருமணத்திற்கு முன்புதான் மகிழ்ச்சி அதிகம், திருமணத்திற்கு பின்புங்கிறது மகிழ்ச்சி இல்ல. இப்படிதான் நம்ம அம்பேத்கர் தெருல ஒரு நாலு பசங்க வண்டியில நின்றுருக்காங்க. நைட் வந்து போலீஸ் நைட் வந்திருக்காங்க. அவர் இன்ஸ்பெக்டர் கேட்கிறாரு, டேய் இங்க வாயா அப்படி கூப்பிட்டு கேட்கும்போது, என்ன எங்க நாலு பேர் நின்றுக்கிட்டு கேட்கும்போது ஒருத்தன் பவியமா சொன்னாப்ல, ஐயா வீட்டுல பொண்டாட்டி தொல்லை தாங்க முடியல, அதாயா இங்க நிக்கிறேன்னு சொன்னானே. அவரு, டேய் அவன் தொல்லை தாங்க முடியாம தாங்க நானே நைட் டியூட்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவர்களை போல பாடா படுத்துறது யாரு? அந்த பெண்கள் தான். இப்ப நிறைய பேர் தண்ணி அடிக்கிறாங்க தண்ணி அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா பாத்தீங்கன்னா சர்வே சொல்லுது, திருமணத்திற்கு திருமணம் ஆன பின்புதான் குடிமகன்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கிறது. என்ன காரணம் அப்படின்னா, தனியா போனா வீட்டுக்காரம்மாவை சமாளிக்க முடியாது. உள்ள ஒரு ஆளை போட்டு சேர்ந்து போனாதான் வீட்டுக்காரம்மா சமாளிக்க முடிகிற நிலையில நிம்மதிக்காக தான் போறாரு.
தண்ணியோட போன.
இதை தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனா ஒரு சிம்பிளிக்கா சொல்லுவாங்க, அந்த தாலி கட்டும் போது ஐயர் ஒரு வார்த்தை சொல்லுவாரு, நல்ல நேரம் முடியும் போது தாலி கட்டு, நல்ல நேரம் முடியும் போது தாலி கட்டணும்.
நல்ல நேரம்.
அப்பவே ஒரு சிம்பாலிக் ஐடியா சொல்லுவாரு. அப்பவே ஆஹா கெட்ட நேரம் ஆரம்பிக்க போகுதான்னு அர்த்தம்.
அது
தாலி கட்டும் போது ஒரு சிம்பா அப்ப தப்பிச்சு போயிருந்து தப்பிச்சு போயிருந்தாங்க.
அது ஒரு செட்டியார் வீட்லயே குதிரை மேல உட்கார வச்சிருப்போம். அப்பவே தப்பிச்சு ஓடிதானே தப்பிச்சிருக்கலாம் அவரு.
ரொம்ப காலம் தெரியல, குதிரை மேல ஏன் உட்கார வச்சு கூட்டி போறாங்க? டே ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கேன்.
அதே மாதிரி போட்டோகிராஃபர் சொல்ற பாத்தீங்களா, பொண்ணு மாப்பிள்ளை கடைசியா ஒரு தடவை சிரிங்க அப்படிம்பாரு பாத்திருக்கீங்களா?
அதேதான்
அப்பவாச்சும் புரிஞ்சிருக்கேன் அவரு.
ஐயா, கல்யாணத்துக்கு முன்னாடி நினைத்த நேரத்தில் வரலாம், நினைத்த உணவை சாப்பிடலாம், நினைத்த ட்ரெஸ்ஸ அணிஞ்சுக்கலாம், நினைச்ச மாதிரி முடி வெட்டிக்கலாம். ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த எல்லா சோதனும் போயிரு, என்ன கொடுக்குறாங்களோ அது என்னன்னே தெரியாம சாப்பிடுற நிலைமை ஆயிப்போச்சு. இப்படிதான் அறிவழகன் என் வீட்டுல வந்து உப்புமா இது உருளைக்கிழங்கும் சப்பாத்தியும் வச்சிருக்காங்க. அவர் சும்மா சாப்பிட்டு போயிருக்கலாம்ல, சும்மா இருக்க முடியாம ஏம்மா சப்பாத்திக்கு உருளைக்கிழங்கு வைக்கலாமா கேட்டப்பட்ட அங்க செம்பு வந்திருக்கு. ஏங்க ஏங்க நான் சுட்ட பூரியை பார்த்தா உங்களுக்கு சப்பாத்தி மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்கிற அளவுக்கு இருந்திருக்காங்க. வேற வழி இல்லாம என்ன செய்யறோம், சாப்பிட போறோம். இதே எங்க அம்மா சரி அம்மா சாப்பாடு சரியில்லை தட்டி விட்டு தள்ள தட்டை தள்ளி விட்ட காலம் உண்டு. ஆனா இப்ப அப்படிலாம் கிடையாது. காலையில நாங்க வேணாம்னு சொன்னா அதை அப்படியே பத்திரமா வச்சு நைட்டு அந்த தோசை எல்லாம் அதாவது என்ன செய்வோம், இட்லி உப்புமா கேள்விப்பட்டிருக்கோம், தோசை உப்புமா கேள்விப்பட்டிருக்கோமா? காலையில ஊத்துன தோசை மூணு தோசை மிச்சமா இருக்கு, உங்களுக்கு பிச்சு போட்டு உங்களுக்கு வந்து உப்புமா செஞ்சு வச்சிருக்கேன் நைட் சாப்பிடுங்கன்னு யார் யார் சாப்பிட முடியும்?
அது மட்டும் இல்ல, ஒரு வித்தியாசமா ஆனியன் தோசைன்னா நாலு நாள் மாவுன்னு அர்த்தம் புரிஞ்சுக்க வேண்டியது. அன்னைக்கு ஒரு நாள் இது பெரிய விட்டுமுங்க. மதியம் வீட்டுக்கு போன் பண்ணி கேட்டிருக்காரு. மதியம் போன் பண்ணி சொல்லியிருக்காங்க, அந்த அம்மா சொல்லியிருக்கு, எங்க சிக்கன் வறுவல் இருக்கு, மீன் குழம்பு இருக்கு, அதே மாதிரி வந்து கோழி கறி எத்தனை வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரிலாம் இருக்கு, எல்லாமே ரெடியா இருக்கு அப்படின்னு இவர் ஆச்சரியப்பட்டாரு. இத்தனை இத்தனையும் எப்படிப்பா ஒரே நாள் செஞ்சேன், நீ தான் கிரைண்டரை கிளீன் பண்ணி பூரா அதுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு.
ஃப்ரிட்ஜை கிளீன் பண்ணு.
ஃப்ரிட்ஜை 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 கிளீன் பண்ணும்போது பூரா இருந்துச்சான்.
இதே இது குழந்தை பிறந்த உடனே அவன் தாய் சொல்றா பிள்ளைகிட்ட, நல்ல விஷயம் அப்படியே எங்க அப்பா மாதிரியே செய்யறடா, அப்படியே அன்னை மாதிரி செய்யறடா, அப்படியே என்ன செய்யறா என் தம்பி மாதிரி செய்யறான்னு பாராட்டுறா. அது கெட்ட அப்படியே பாரு அப்பையும் புத்தி, அப்படியே பாரு தாத்தையும் புத்தி, அப்படியே பாரு சித்து சித்தப்பையும் புத்தின்னு சொல்லிட்டு குழந்தை இருக்கும் போதே குடும்பத்தின் உறவுகளை பிரிக்க சொல்லிக் கொடுப்பதுதான் திருமணத்திற்கு பின்பு. ஆகவே திருமணத்திற்கு முன்புதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று நல்லதொரு தீர்ப்பு வழங்குமாறு அன்புடன் கூறிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கமே.